மேலப்பாளையத்தில் அடுத்தடுத்து 3 வீடுகளில் நடைபெற்ற கொள்ளையால் பொதுமக்கள் பீதி. நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தில் சமீப காலமாக கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறி வருவது வாடிக்கையாகிவிட்டது. காவல்துறையினரின் தொடர் கண்காணிப்பு இருந்த போதிலும் அதையும் மீறி நடைபெறும் கொள்ளை சம்பவங்களை தடுக்க முடியாமல் போலீசார் திணறி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் 13/3/2019 நள்ளிரவில் மேலப்பாளையத்தில் உள்ள முகமது தீனுல் ஹாரிஸ் என்பவரின் வீட்டுக்குள் புகுந்த கொள்ளையர் அங்கு இருந்த 10 பவுன் தங்க நகைகள் மற்றும் 30,000 ரூபாய் ரொக்க பணத்தை கொள்ளையடித்து சென்றனர். இது குறித்து அந்த வீட்டின் உரிமையாளர் கூறியதாவது: அதனைத் தொடர்ந்து அதே பகுதியில் உள்ள கணபதி தேவர் என்பவரது வீட்டிற்குள் புகுந்த கொள்ளையர் பீரோவை உடைத்து உள்ளிருந்த பொருட்களை வெளியில் தூக்கி வீசி கையில் கிடைத்த வெள்ளி கொலுசு மட்டும் திருடி சென்றுள்ளனர். அடுத்ததாக அருகில் உள்ள அபுபக்கர் சித்திக் என்பவரது வீட்டில் கொள்ளையடிக்க முயற்சித்து முடியாததால் அப்படியே திரும்பி சென்றுள்ளனர். மேலப்பாளையம் காவல்துறையினர் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
கீழே உள்ளாதான் கடத்திருக்கிறான்.
காவல்துறை போகிறது ட்ரெயின் இருக்குல்ல, வாடகைக்கு வந்துட்டாங்க.
புரியுது.
இல்லை, நீங்கள் பாருங்க, வேறு யாராவது.
பின்னாடி
.
சரி, என்னுடைய பேர் ஹாரிஸ். நான் வந்து ஜங்ஷன் குஷி ஹோட்டலில் கேஷியராக இருக்கேன். நேற்று இரவு வந்து என்னுடைய வீட்டில் வந்து முன்பக்க கதவை பூட்டை உடைச்சி, மரக்கதவை உடைச்சி, என்னுடைய பீரோ உடைச்சி, உள்ள உள்ள பொருள்லாம் எடுத்து போட்டு, என்னோட நகையை ஒரு 8.5 பவுன், 8.5லேருந்து 9 பவுனுக்குள்ள நகை, ப்ளஸ்ஸு என்னுடைய ரொக்க பணம் 30,000 ரூபா அதையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டு பக்கத்துலேயும் வீட்டை பூட்டை உடைச்சிருக்காங்க. வீட்டில் ஆள் இல்லாதனால, வீட்டில் பொருள் எதுவுமே இல்லாதனால அதையும் அப்படி விட்டுட்டு இங்கே இன்னொரு ஏரியாலே கிட்டத்தட்ட ஒரு 3 வீட்டில் அந்த அட்டன் டயத்தில் அந்த சம்பவம் நடந்திருக்கு. நான் இதனால வந்து இப்போ பெண்கள் தனியாக இருந்தால் அப்போ அவங்களுடைய நிலைகள் என்னன்னு எங்களுக்கு தெரியல. உடனே காவல்துறையில புகார் அளிச்சிருக்கோம். காவல்துறை வந்து இந்த விஷயத்தை வந்து சாதாரணமாக விட்டு விடாமல் துரிதமான முறையில் நடவடிக்கை எடுத்து மக்கள் அதிகமான ரோந்து பணியையும் ஏற்படுத்தி எங்களுக்கு உதவி செய்யும்படி, உரிய பாதுகாப்பு கிடைக்கும்படி ஏற்பாடு செய்யுங்க.
உரிய பாதுகாப்பு. போலீஸ்கார் மெத்தனமாக இருக்க வேண்டியதில்லை.
போலீஸ்காரர் வந்து இந்த மெத்தனம் போக்கு இல்லாமல் நல்ல விதமாக நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்கிறேன்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.